அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த பகுதியில் நம்மளுடைய உடம்பு பகுதியில் இருக்கக்கூடிய கருமையான சில இடங்களில் நாம் எப்படி அதை வெண்மையாக மாற்றலாம் அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக சொல்லணும்னா நம்மளுடைய அக்கல்களில், மேலும் எல்போவில், மேலும் கால் முட்டியில் இருக்கக்கூடிய அந்த சதை பகுதியில் கருப்பாக இருக்கக்கூடிய அந்த இடங்களை மட்டும் ஒரு சில சின்ன விஷயங்களை வச்சு நாம் எப்படி அதை க்ளீன் பண்ணலாம் அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான மூன்று விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆஃப் லெமன், ப்ரூ காப்பித்தூள். ப்ரூ காப்பித்தூள் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஏதாவது ஒரு காப்பித்தூளாக இருக்கலாம். மேலும் ரோஸ் வாட்டர். இந்த மூன்று விஷயங்களை வச்சு நாம் எப்படி இதை பண்ணலாம் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை எப்படி செய்யணும் அப்படின்றத உங்களுக்கு நான் செஞ்சு காட்டிடுறேன். முதல்ல காப்பி பவுடரை இதில் போட்டுக்கோங்க. அடுத்தது நாம் கட் பண்ணி வச்சுருக்க ஆஃப் லெமனை இதில் போடணும். லெமனை பிழிஞ்சு விட்டு இதை தூக்கி போட்டுறாதீங்க, இது நம்மளுக்கு லாஸ்டில் யூஸ் ஆகும். கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரோஸ் வாட்டரை இதில் ஆட் பண்ணணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காஃபியில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால உங்களுடைய ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. இதனால் உங்களுடைய உடல் நலத்திற்கும் ரொம்பவே நல்லது. இந்த மிக்சர் எதுக்காக பயன்படுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்மளுடைய டேனை ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நான் சொன்ன இடங்களில் கருமையான தோள்களை க்ளீன் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்கும். மேலும் இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது பண்ணி முடித்ததுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாம் எடுத்து வச்சிருக்க இந்த லெமன் தோலை வச்சு நல்லா இதில் டிப் பண்ணி இந்த மிக்சரால் நம்மளுடைய கருமையாக இருக்கக்கூடிய, அதாவது நம்மளுடைய எல்போவில், மேலும் கால் முட்டிகளில், ஆன் பிட் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்கல்களில் இதை இப்படி வச்சு நல்லா ஒரு 5 to 10 minutes நல்லா மசாஜ் பண்ணணும். இப்படி மசாஜ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காஞ்சதுக்கப்புறமா ஒரு கோல்டு வாட்டரால் இதை நல்லா க்ளீன் பண்ணணும். கோல்டு வாட்டரால் க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனே இதனுடைய ரிசல்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கைகளில் நீங்கள் மசாஜ் பண்ண இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். இதை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்மளோட சேனலில் அதிகமாக இருக்குது. அதனால் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.